கடையில் வேலை பார்க்கும் பிரியாணி மாஸ்டருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல். கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய முயன்ற மனைவி. போலீசாரிடம் சிக்கியது எப்படி? காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மேவளூர் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவரது மனைவி பவானி. இருவரும் சேர்ந்து பேரப்பாக்கம் தண்டலம் சாலையில் பிரியாணி கடை நடத்தி வருகின்றனர். இவர்களது கடையில் திருவாரூரைச் சேர்ந்த மதன்ராஜ் என்பவர் பிரியாணி மாஸ்டராக வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் பிரியாணி மாஸ்டர் மதன்ராஜுக்கும் பவானிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இந்த கள்ளக்காதல் விவகாரம் ஒரு கட்டத்தில் ஹரிகிருஷ்ணனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஹரிகிருஷ்ணன் மதன்ராஜை வேலையிலிருந்து நீக்கி உள்ளார். இருப்பினும் கள்ளக்காதலை கைவிடாத பவானியும் மதன்ராஜும் தொடர்ந்து பழகி வந்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இது குறித்தும் கணவர் ஹரிகிருஷ்ணனுக்கு தெரிய வந்துள்ளது. இது குறித்து தனது மனைவியிடம் ஹரிகிருஷ்ணன் தட்டி கேட்டுள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தொடர்ந்து தகராறு நடந்து வந்துள்ளது. இந்நிலையில் தங்களது கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த ஹரிகிருஷ்ணனை தீர்த்து கட்ட வேண்டும் என பவானி மற்றும் மதன்ராஜ் திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படி மதன்ராஜ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹரிகிருஷ்ணன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். அப்போது ஹரிகிருஷ்ணன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பின்னர் இது குறித்து ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தில் ஹரிகிருஷ்ணன் புகார் அளித்தார்.
அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கள்ள காதலனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்ய முயற்சித்த பவானியை போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள மதன்ராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் உள்ளிட்டோரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கள்ள காதலுக்காக தனது கணவரையே கொலை செய்ய மனைவி திட்டம் தீட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.